நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டம் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் நேற்று ஒரு இளம்பெண் ஒருத்தர் அங்கு உள்ளே சென்றுள்ளார் சாதாரண பெண் தோற்றத்தில் உள்ளே சென்ற அவருக்கு அங்கிருந்த போலீசாரிடம் தமிழ் கலந்த மலையாளத்தில் பேசிய இளம்பெண் தான் பஸ்ஸில் வரும்போது தனது பேப் காணாமல் போனதாகவும் பேக்கில் சில முக்கியமான பொருட்கள் இருந்ததாகவும் அது தொடர்பாக புகார் அளிக்க வந்ததாகவும் கூறியுள்ளார் அவரது பேச்சின் மூலம் தமிழகத்தை சேர்ந்தவர் என்று அறிந்த போலீசார் சானிடைசர் அவருக்கு கொடுத்து கைகளை சுத்தம் செய்ய கூறிவிட்டு நாற்காலியில் உட்கார சொன்னார் அந்த பெண்ணும் நாற்காலியில் உட்கார்ந்தார் மக்கள் தொடர்பு அதிகாரியான ஷாஜி என்ற போலீஸ்காரர் அவரிடம் விவரங்களை கேட்டார் உங்களுக்கு என்ன பிரச்சனை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் என்று அப்போது அந்த இளம்பெண் தான் ஒரு துணிக்கடையில் பணியாற்றுவதாகவும் பஸ்ல வரும்போது தனது கைப்பையை யாரோ திருடிவிட்டதாகவும் கூறியுள்ளார் அவரிடம் இதை ஒரு புகாராக எழுதி கொடுக்குமாறு ஷாஜி கூறியுள்ளார் இதையடுத்து இளம்பெண் புகார் எழுதியும் கொடுத்தார் தொடர்ந்து ஷாஜி அரசு போக்குவரத்து கழக அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த விவரத்தை எல்லாம் கூறியுள்ளார் பின்னர் இளம்பெண் புறப்பட தயாரானார் அவரிடம் புகாருக்கு ரசீது வாங்கி செல்லுமாறு போலீசாரும் கூறினர் தனக்கு ரசீது எதுவும் தேவையில்லை என்று இளம்பெண்ணும் சொல்லியுள்ளார் ஆனால் கண்டிப்பாக இங்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தால் அதாவது புகார் கொடுத்தால் ரசீது வாங்கி செல்ல வேண்டும் என்று காவல்துறையினரும் சொல்லியுள்ளனர் பிறகு வாங்கி செல்ல வேண்டும் என்பதால் அந்த ரசீதை வாங்க மறுத்த அந்த இளம்பெண் தான் புதிதாக பொறுப்பேற்ற பெரிந்தல் மன்னா ஏஎஸ்பி ஹேமலதா என்று போலீசாரிடம் கூறியுள்ளார் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் விரைந்து எழுந்து சல்யூட் அடித்தனர் என்ன மேடம் சொல்றீங்க நீங்க ஏஎஸ்பியா இப்போ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாதிரி வந்திருக்கீங்க என்று அவர்கள் அனைவரும் மூக்கு மேல் விரல் வைத்தனர் புதிதாக பொறுப்பேற்ற அதிகாரி என்பதால் போலீசாரால் அவரை கண்டே பிடிக்க முடியவில்லை போலீசார் சிறப்பாக பணிபுரிகிறார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்காக வந்த ஏஎஸ்பி தான் இவர் என்பதை பிறகுதான் புரிந்து கொண்டனர் பிறகு அந்த சிறப்பாக பணியாற்றிய ஷாஜி பிறகு அந்த காவல் நிலைய காவலர்கள் அனைவரையும் வெகுவாக பாராட்டினார் ஹேமலதா குறிப்பாக காவலர் ஷாஜிக்கு சிறப்பு பாராட்டும் தெரிவித்தார் இப்படி காவல் நிலையத்தில் அதிரடி காண்பித்த ஹேமலதா ஈரோடு அருகே நெருஞ்சிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐ பி எஸ் அதிகாரியாக தேர்வும் பெற்றார் அண்ணா பல்கலையில் விவசாய பொறியியல் படிப்பில் இலங்கை படித்த இவர் நீர்வள மேலாண்மையில் முதுகலை பட்டமும் பெற்றார் பின்னர் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றால் இவரது கணவர் கார்த்திக் ஐஎஃப்எஸ் வனத்துறை அதிகாரி இவர் கேரள மாநிலம் பாலக்காட்டில் பணியாற்றி வருகின்றார் முதலில் பாலக்காடு மாவட்டம் அகழியில் ஏஎஸ்பியாக பொறுப்பேற்ற ஹேமலதா கடந்த சில நாட்களுக்கு முன்னர்தான் பெருந்தல் மன்னா ஏஎஸ்பியாக பொறுப்பேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆக அனைவரையும் நாம் கூண்டோடு கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக காவல் நிலையத்தில் ஒரு சாதாரண பெண் வேடத்தில் உள்ளே நுழைந்து தான் ஒரு ஏஎஸ்பி என்பதை கௌரவமாக தெரிவித்தார் இதிலிருந்து அனைவரும் இவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டனர் இது உண்மையிலுமே நமக்கு ஒரு மெய்சிலிருக்க வச்ச காட்சி தான் இந்த மாதிரியான காட்சிகள் சினிமாவில் தான் வரும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் நிஜத்திலேயும் நடக்குது அப்படின்றத ஏஎஸ்பி ஹேமலதா அவங்க வெகுவா சொல்லியிருக்காங்க உண்மையிலுமே அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்